vikraman இன் nandhipurathu nayagi பாகம் இரண்டு, அத்தியாயம் முப்பத்தி ஏழு. Mannarin Theerpu. தலைவி அப்படி என்ன எழுதியிருந்தாள்? ravidhasan முகம் சுண்டும் வண்ணம் என்னதான் எழுதிவிட்டாள்? ravidhasan உங்கள் கரங்களில் அகப்பட்டு விடுவான் என்று எனக்கு முன்பே தெரியும். காளாமுகர் வடிவில் வந்தவரை குறித்து நான் பெரிதும் எச்சரித்திருந்தேன். அவர் ஒரு நாளும் சோழ நாட்டிற்கு துரோகம் செய்ய மாட்டார் என்று எச்சரித்திருந்தேன். நான் சொன்னதை ravidhasan கேட்கவில்லை. நான் pandiya நாட்டுக்கு விரோதமாக ஏதோ சதி செய்வதாக எண்ணிவிட்டான். சோழ நாட்டின் மீது எனக்கு பாசபந்தம் இருக்கும் என்று அபிப்பிராயப்பட்டான். என் உடன் பிறந்தவர்களோடு எனக்கு போரிட பிடிக்கவில்லைதான். ஆனால் கௌரவரும் பாண்டவரும் சகோதரர்கள்தான். குருக்ஷேத்திர போர்க்களத்தில் குறுக்கே பாசமும் பந்தமுமா வந்து நின்றன. அப்படி ஏதோ ஒரு மயக்கத்தால் ravidhasan எங்கள் குழுவிலிருந்து விடுபட்டு போய்விட்டான். எனக்கு தெரியும் அவன் தவறான வலையில் வீழ்ந்து விட்டான் என்று. உங்கள் எதிரே நிற்கும்போது கூட அவன் தைரியமாகத்தான் இருப்பான். அவனது முன் செயலுக்காக நாங்கள் தலை குனிய வேண்டுமே அன்றி அவன் ஏன் தலை குனிய வேண்டும்? சோழ குலத்து தலைப்பிள்ளை ஆதித்த கரிகாலரை கொன்றுவிட வேண்டும் என்னும் அதி தீவிர வேகம் எங்கள் அனைவருக்குமே அந்த நாளில் இருந்தது. நான் கொலை வாளை, வீரபாண்டியனது வாளையும் கரத்தில் வைத்திருந்தேன். நான் அந்த செயலை செய்கிறேனா இல்லையா என்று கண்காணிக்க ravidhasan தனது குழுக்களுடன் அடுத்த மண்டப அறையிலே மறைந்திருந்தான். இப்போது போல் இருக்கிறது அந்த இரவில் நடைபெற்ற சம்பவம் என் உடலில் புல்லரிக்கிறது. ஆதித்த கரிகாலர் வீராவேசத்துடன் என்னை காண வந்தார். அவரை கண்ட உடனேயே நான் கோழையானேன். அவரை பழிக்கு பழி வாங்கும் எண்ணம் ஓடோடி விட்டது. நான் என்ன செய்வேன்? அப்போது எங்கிருந்தோ பாச உணர்ச்சி வந்து சூழ்ந்து கொண்டது. உணர்ச்சி மிகுதியால் செயலிழந்தேன். ஆதித்த கரிகாலருக்கும் எனக்கும் நடைபெற்ற உரையாடல்கள் இப்போதும் என் நெஞ்சில் பசுமையாக திகழ்கின்றன. அவற்றை கேட்டுக்கொண்டிருந்த வல்லவரையர் இப்போது அங்கே இருக்கலாம். ஆதித்த கரிகாலர் உணர்ச்சி மிகுதியால் பேசிக்கொண்டே வெறிபிடித்த நிலைக்கு வந்துவிட்டார். உச்ச நிலையை அடைந்து என்னிடமிருந்த வாளை பறித்து தானே குத்திக் கொண்டு இறக்க முற்பட்ட போது, ஐயோ, என்ன சொல்வேன்? திருகு கத்தி பாய்ந்து வந்தது. காளாமுகர் வடிவில் பெரிய பழுவேட்டரையர் வந்தார். அடப்பாவி, என்ன காரியம் செய்தாய் என்று கூவினார். அவர் பின்புறமிருந்து ravidhasan புலித்தோலை விலக்கிக் கொண்டு வந்தான். அந்த தோலை வீசி விளக்கை அணைத்து அந்த இடத்தையே காரிருளாக்கிவிட்டான். ஆதித்த கரிகாலன் என்னும் சோழகுலத்தின் ஒளி அணைந்தது.
அன்புமிக்க சகோதரா அருள்மொழி, அன்று நடந்த சம்பவத்தை யாரிடமாவது கூற வேண்டும் என்று துடிதுடித்து இருந்தேன். இந்த சமயத்திலாவது உன்னிடம் கூறுவதால் இரண்டு வித பலன் உண்டாகும் என்று எண்ணினேன். என் மனதில் இதுவரை அடக்கி வைத்திருந்த சுமை குறையும். அடுத்தது ravidhasan உயிரை காப்பாற்றலாம். சபையோர் அவனுக்கு மரண தண்டனைதான் விதிப்பர் என்று நான் அறிவேன். ஆனால் நான் ravidhasan சார்பில் மன்றாடி கேட்பது என்னவென்றால், ravidhasan தன் சுய காரியத்திற்காக ஆதித்த கரிகாலனை கொல்லவில்லை. ஒரு மாபெரும் நாட்டின் நெடுஞ்செழியனும் பொற்கை பாண்டியனும் கடுங்கோனும் கட்டி காத்து வளர்த்த pandiya நாட்டின் நலனுக்காகத்தான் அவ்வாறு செய்தான். அவனுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை எனக்கும் கொடுக்க வேண்டிய ஒன்றாகும். நான் தப்பி வந்துவிட்டேன். என் இதயத்தினின்று இன்னும் வெஞ்சினம் மாறவில்லை. ஆனால் அதில் பழிக்கு பழி வாங்கும் நோக்கமில்லை. தர்ம நியாயமான போர் கொண்டு இழந்த சாம்ராஜ்யத்தை மீண்டும் பெற்றுக்கொள்ளும் நோக்கம்தான். அதற்காகவே இளவரசன் அமரபுஜங்கனை ஆயத்தப்படுத்தி வருகிறேன். என்றாவது ஒரு நாள் நீயும் நானும் போர்க்களத்தில் சந்திப்போம். அப்போது உரிய தண்டனையை எனக்கு அளித்துவிடு. ரவிதாசனுக்கு மரண தண்டனை அளிக்காது காப்பாற்று என்று வேண்டிக் கொண்டே இந்த ஓலையை எழுதினேன். நீங்கள் விரோதியாக எண்ணும் ஒரு பெண்ணிடமிருந்து வந்த கோரிக்கையாக கொள்ளாமல், என் உடலிலும் சோழ நாட்டின் குருதி சிறிது ஓடுவதால் உரிமையுடன் கேட்டுக்கொள்ளும் ஒரு வேண்டுகோளாக கருதுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சம்புவரையராலேயே மேலே தொடர்ந்து படிக்க இயலவில்லை. உணர்ச்சி வசப்பட்டு விட்டார். சபையில் ஆகாகாரம் எழுந்தது. vanthiyathevan கண்களில் கடம்பூர் மாளிகை நிகழ்ச்சிகள் தோன்றின. மார்பிலிருந்து ரத்தம் பொங்கி வர மலைபோல் சாய்ந்து கிடக்கும் ஆதித்த கரிகாலனின் உடல் தோன்றி அவன் உடலை குலுங்க வைத்தது. சபையோர் ஒரு முடிவுக்கு வரும் முன்னர் ரவிதாசனிடமிருந்து கடைசியாக கர்ஜனை பொங்கி வந்தது. பொய், பொய், இந்த ஓலையில் உள்ளவை பொய், ஓலையே பொய். எனக்காக யாரும் பரிந்து பேசி மண்டியிட வேண்டாம். நான் ஆயத்தமாக இருக்கிறேன் எந்தவித தண்டனையையும் ஏற்றுக்கொள்ள. இதோ நிற்கும் என் உடன் கூட்டத்தார், அவர்களுக்கு வேண்டுமானால் முடிந்தால் கருணை காட்டுங்கள். அவர்கள் கோழைகள், உயிரை பெரிதாய் நினைப்பவர்கள் என்று கூறி சட்டென நிறுத்தினான். மன்னர் மதுராந்தக சோழதேவர் உள்ளத்தில் எப்போதும் நேராத பெருங்குழப்பம் சூழ்ந்திருந்தது. ravidhasan பேச்சாலோ அந்த ஓலையின் வாசகத்தாலோ ஏற்பட்டதன்று அது. அவர் நினைவெல்லாம் அருள்மொழி போன திசையிலே இருந்தது. மதுராந்தக சோழதேவரால் அந்த நிலையில் தொடர்ந்து வர முடியவில்லை. தனது கருத்தையும் தீர்ப்பையும் மறுநாள் வழங்குவதாக கூறி சபையை விட்டு சென்றார்.
ravidhasan தண்டிக்கப்பட வேண்டியவனே என்று சபையினர் கருதினர். ரவிதாசனோ தனக்கு வழங்கப்பட இருக்கும் தீர்ப்பு எப்படி இருக்குமோ என்று கலங்காமலேயே இருந்தான். மறுநாள் சபை கூடிற்று. மதுராந்தக சோழதேவரின் அரியணைக்கருகே அனிருத்த பிரம்மராயர் கம்பீரமாக அமர்ந்திருந்தார். முதல் நாளே அவரை காண வேண்டும் என்று துடித்த சபையோருக்கும் குறுநில மன்னர்களுக்கும் அவர் சபையில் வீற்றிருப்பது பெருமையையும் மகிழ்ச்சியையும் அளித்தது. அனிருத்த பிரம்மராயர் தூய வெள்ளை ஆடை அணிந்து மேலே மஞ்சள் நிற சால்வையை போர்த்தியிருந்தார். அவர் காதில் குண்டலங்கள் அசைந்தாடின. நெற்றியிலே சந்தன கீற்று துலங்கியது. கழுத்தில் கௌஸ்தூப மணிமாலை திகழ்ந்தது. பிராயம் காட்டும் முதுமையைத் தவிர வேறுவித மாறுதல் அவரிடம் காணோம். வெள்ளியிலே நந்தி உருவம் திகழ்ந்த கைத்தடியை அவர் கம்பீரமாக தாங்கியிருந்தார். அவர் கண்களில் ஞான ஒளி வீசியது. சாந்தம் ததும்பும் முகத்தில் லேசான புன்னகை விளங்கியது. அந்த சபையிலேயே முதிர்ந்த குறுநில மன்னரான கொங்கு நாட்டு வேளிர் எழுந்து நின்று, பல ஆண்டுகளுக்கு பிறகு சோழ நாட்டு முதலமைச்சரை காண்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாட்டின் பெருமைக்கும் புகழுக்கும் பெரும் காரணமான அமைச்சர் அவர்களுக்கும் இந்த சபை பெரிதும் கடமைப்பட்டிருக்கிறது. அவரை விட நான் வயதில் முதிர்ந்தவன் என்னும் காரணத்தால் அவர் நீடூழி வாழ நான் ஆசி கூறுகிறேன். இந்த சபையோர் தம் வணக்கம் தெரிவிக்கின்றனர் என்றார். சபையோர் உடனே எழுந்து நின்று வணங்கினர். அன்பில் அனிருத்த பிரம்மராயர் வாழ்க என்று உளம் நிறைந்த சொற்களால் வாழ்த்தொலி எழுப்பி அமர்ந்தனர். அந்த கோஷம் சபையின் வெளியேயும் எட்டி எதிரொலித்தது. மக்களும் வானெட்ட குரல் எழுப்பி வாழ்த்தினர். ரவிதாசனுக்கும் அவனது குழுவினருக்கும் அந்த ஒலி வேதனையை அளித்திருக்க வேண்டும். மன்னர் மெல்ல எழுந்து அனிருத்தரை நோக்கி தன் சிரம் தாழ்த்தி, இன்று போல் என்றும் இந்த நாட்டின் வழிகாட்டியாய் நல்ல ஆசானாய் விளங்கி அருள வேண்டும் என்று கூறினார். பிறகு தம் ஆசனத்தில் அமர்ந்து செங்கோல் கைப்பிடித்து ரவிதாசனுக்கும் அவனது சகாக்களுக்கும் ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். அவர்களுக்கு மரண தண்டனை அளிக்காததன் காரணத்தை அவர் விளக்கவில்லை. தீர்ப்பை கேட்ட ravidhasan அஞ்சவில்லை. ஆனால் அவனது கூட்டாளிகள் கண்களிலிருந்து நீர் ததும்புவது தெளிவாக தெரிந்தது. காவலாளிகள் அவனை சிறைக்கு அழைத்து செல்லும்போது அவன் கம்பீரமாக நடந்து சென்றான். நந்திபுரத்து மாளிகையின் வெளியே மக்கள் சோகமே வடிவாய் நின்றிருந்தனர். வானதி தேவியின் உடல்நிலை குறித்து என்ன செய்தி வருமோ என்ற திகிலுடன் நின்றிருந்தனர். அவர்கள் வீட்டில் அடுப்பு புகைந்து ஒரு நாள் கழிந்துவிட்டது. அவர்கள் வாயில் நீர் விட்டு பல நாழிகை நேரம் கழிந்துவிட்டது.
கண்ணீர் ததும்பி நின்றது. ஒருவரோடொருவர் பேசிக்கொள்ளாமல் வாயடைத்து நின்றனர். வானதி தேவி பஞ்சனையின் நடுவே மலர் போல் கண் இமைகளை மூடி கிடந்தாள். மெல்லிய மூச்சு வந்து கொண்டிருந்தது. உடல் தணலாய் கொதித்தது. மருத்துவர்கள் வந்து பார்த்து இரு நாள்கள் கழித்தே ஏதும் கூற இயலும் என்று சொல்லி சென்றனர். தீவு தீவாந்திரம் சென்றும் உயர்தர மூலிகையை கொண்டு வர அவர்கள் சித்தமாயிருந்தனர். ஆனால் வானதிக்கு வந்திருந்த நோய் பச்சை உடம்பில் பிறந்த மனோவேதனை சம்பந்தப்பட்ட நோயாயிற்றே. மனதிற்குள் சென்று நோயை சரிப்படுத்தும் மூலிகை இன்னும் பூலோகத்திற்குள்ளே வரவில்லையே. வானதியை சுற்றி பலர் கூடியிருந்தனர். பஞ்சவன் மாதேவி மூத்தவள், இளையவள், சிற்றரசர்கள் வீட்டு பட்டத்து ராணிகள், இளவரசிகள், சேடிகள், தோழிகள், பாங்கிகள் அத்தனை பேருடைய நெஞ்சிலும் நிறைந்திருந்த துயரத்தையும் ஓரளவாவது குறைக்கும் வகையில் தன் பொக்கை வாயால் மோகன சிரிப்பு உதிர்த்து கொண்டு தளிர் விரல்களால் எல்லோர் மேலும் தன் பூங்குத்து போன்ற ஸ்பரிசத்தை அளித்துக் கொண்டிருந்தான் அருள்மொழியின் திருசெல்வன், வானதி பெற்றெடுத்த குலக்கொழுந்து. பஞ்சவன் மாதேவியும் இளைய பிராட்டியும் இரவு பகல் என்று கண்ணை இமைக்கவில்லை. அருகேயுள்ள தளம் ஒன்றுக்கு சென்றிருந்த பெரிய பிராட்டியார் செம்பியன் மாதேவியாரும் கண்டரன் மதுரனும் வந்துவிட்டனர். செம்பியன் மாதேவியார் உதடுகள் சிவபெருமான் திருவடிகளையே மனத்தில் நினைத்தன. பிராட்டியார் கண்டரன் மதுரனை அருகே அழைத்து, குழந்தாய், மனக்கூண்டில் உள்ள உயிரெனும் பறவைக்கு பிரார்த்தனை ஒன்றுதான் உதவும். சராசரங்களையும் அணைத்து காக்கும் எம்பிரானின் திருப்பெயரின் அறத்துளிகள் அவள் செவியில் புகட்டும். அவை செவி வழியே இதய கூண்டிற்குள் உளவட்டும். சலனமடைந்திருக்கும் ஆத்மா அல்லல் நீங்கி அமைதியடையட்டும். எங்கே திருப்பதிகம் பாடு என்று உள்ளம் கனிய கட்டளையிட்டாள். கண்டரன் மதுரன் அந்த கூடத்திலிருந்த ஆடவல்லான் சிலைக்கு வணக்கம் தெரிவித்தான். அவன் நெஞ்சிலே பக்தி கனல் மூண்டது. அவன் விழிகளை மூடிக்கொண்டான். வானதி தேவி முறைக்கு அவன் சிறிய தாய். தன் தாய் சுகப்பட்டு எழ வேண்டுமல்லவா? மாடு நகைவாள் நிலா எரிப்ப, வாய் திறந்து அம்பவளம் துடிப்ப, பாடுமின் நம் தம்மை ஆண்ட ஆறும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடுமின் எம்பெருமானை தேடி சித்தம் களிப்ப திகைத்து தேறி ஆடுமின் அம்பலத்து ஆடினானுக்கு ஆடப் பொற்சுண்ணம் இடித்தும் நாமே என்று பொற்சுண்ணம் இடித்த பாடலை கனியீரென்று பாடினான். கலந்து நின் அடியாரோடு நின்று வாளாகலித்திருந்தேன். புலர்ந்து போயின காலங்கள், புகுந்து நின்றது இடர்பின்னான். உலர்ந்து போனேன் உடையானே, உளவாய் இன்பச் சுடர் காண்பான். அளந்து போனேன் அருள் செய்யாய், ஆர்வம் கூற அடியேற்கே என்று பிரார்த்தனை பத்து பாடல் பாடினான். பாட்டின் சுவை கேட்டு அனைவரும் வணங்கி நின்றனர்.
பாட்டின் சுவை கேட்டு அனைவரும் கட்டுண்டு நின்றனர். எங்கோ அதல பாதாளத்தில் தண்ணீர் மட்டத்துக்கு மிக மிக அடியில் கிடப்பது போன்ற நிலையிலிருந்த வானதியின் காதிற்குள் பிரார்த்தனை பத்தின் ஒவ்வொரு பாடலும் மெல்ல மெல்ல சென்றது. வானதியின் கண்ணெதிரே அதோ யார் வருகிறார்கள்? கற்றை முடி தெரிகிறது. அதிலே பிறைமதி மிளிர்கிறது. கங்கை பெண் காணப்படுகிறாள். பூநரவம் புலப்படுகிறது. குனித்த புருவம் காணப்படுகிறது. கொவ்வை செவ்வாய் குலுங்கும் மலர் போல் அசைகிறது. ஆஹா, அதோ சிவபிரான். அருகே மானை போன்ற பார்வையுடைய நீல மலரின் தன்மையமைந்த கயல் போன்ற கண்களையுடைய உமையம்மை திகழ்கிறாள். ஆஹா, அந்த காட்சியை இவ்வளவு நாள் எவ்வாறு காணாது காலத்தை வீணே போக்கினோம்? அந்த அம்மையார் எவ்வளவு ஒயிலாக நிற்கிறாள்! பெருமானுக்கு மட்டும் என்ன, எவ்வாறு கொடி போன்ற நுசுப்பினை அணைத்திருக்கிறார்! நமக்கு ஏன் அந்த நிலை ஏற்படவில்லை? அவர் நம்மை அணைத்த ஏதாவது ஓர் இன்ப நாளின் நினைவாவது வரக்கூடாதா? ஆம், நானும் அப்படித்தான் வலிமை பொருந்திய மூங்கில் போன்ற உருகா மனதை உடையவள். இவ்வுலகில் நிலையற்று பயன்படாது வீணே அழிகின்றேன். அருள் கனிய தாமதம் செய்யாமல் விரைவில் எழுந்தருளி தளிர் போன்ற உன் பொன்னடிகளை எனக்களிப்பாய். இப்போது கண்டரன் மதுரன் இதே பொருளையுடைய திணியார் மூங்கிற் சிந்தையேன் சிவனே நின்று தேய்கின்றேன், அணியார் அடியார் உனக்குள்ள அன்பும் தாராய், அருள் அழிய தணியாது ஒல்லை வந்தருளி தளிர்பொற் பாதந்தாராய் என்னும் பதிகத்தை பாடிக்கொண்டிருந்தான். arulmozhivarman உம் வந்து சேர்ந்து விட்டார். அவர் குதிரை விட்டு இறங்கிய உடனேயே கூடியிருந்த மக்களிடையே சலசலப்பு ஏற்பட்டது. சிலர் விம்மினர், சிலர் கண்களை மூடிக்கொண்டதால் இமையின் பளு தாங்காது கண்ணீர் கழன்று வீழ்ந்தது. சிலர் நெஞ்சை அடைத்தது. அருள்மொழித்தேவர் வானதி படுத்திருக்கும் கூடத்தின் வாயிற்படி அருகே வந்து நின்றார். பலர் கூடியிருந்த அந்த இடத்தில் அமைதி நிலவியது. கண்டரன் பாடும் இனிய பதிகத்தின் மயக்கத்தில் அனைவரும் நினைவிழந்திருப்பது கண்டார். அதோ இளைய பிராட்டி ஏன் வேகமாக எழுந்து வானதியின் அருகே ஓடுகிறாள்? இளைய பிராட்டியின் முகம் சற்று மலர்கிறதே, ஏன்? வானதி கண்விழித்து விட்டாள். இனி பயமில்லை. இளைய பிராட்டியின் உள்ளம் இப்படித்தான் நம்பியது. அனைவருக்கும் சற்று தெம்பு ஏற்பட்டது. அருள்மொழியின் செல்வன் ஙா என்று தேவலோக மொழியில் ஏதோ கூறி ஏதோ பேச முயன்றான். அதோ கண்டரன் மதுரன் பிரார்த்தனை பத்தின் கடைசி பாடலை பாடுகிறானே.
கூடி கூடி உன்னடியார் குனிப்பார் சிரிப்பார் களிப்பாராய் வாடி வாடி வழியற்றேன் வற்றல் மரம் போல் நிற்பேனோ, ஊடி ஊடி உடையாயொடு கலந்து உள் உருகி பெருகி நெக்கு ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே என்று பாடி திருச்சிற்றம்பலம் என்று கூறி முடித்து கைகூப்பி வணங்கினான். அருள்மொழியின் கண்களிலிருந்து நீர் தாரை தாரையாக பெருகியது. ஆம், ஓயாது வாட்டமடைந்து உன்னை அடையவும் வழியற்ற நான் உலர்ந்து போன மரம் போல் பயனற்று நிற்பேனா? அந்த பாடலின் பொருள் எனக்கு எத்தகைய முறையில் ஏற்றதாயிருக்கிறது என்று எண்ணினார் அருள்மொழி. வானதி கண் திறந்தாள். பெரிய பிராட்டி விபூதியை அவள் நெற்றியில் அணிவித்தார். எதிரே இளைய பிராட்டி நிற்பதைக் கண்டாள். அவள் ஏதோ கண்களாலேயே கேட்டது தெரிகிறது. இளவரசர் வந்து விடுவார் என்று இளைய பிராட்டி கூற முற்படுகிறாள். ஆனால் அதோ அருள்மொழிவர்மரே வந்துவிட்டாரே. வானதி என்று அவர் அழைத்த குரலில் ஆவல், அன்பு, துக்கம், துயரம், பாசம், பரிவு எல்லாம் கலந்திருக்கின்றன. வானதி கண்களால் அவரை ஒருமுறை பார்க்கிறாள். அதிலே ததும்பி நிற்கும் ஏக்கத்தின் பொருள் என்ன? அருள்மொழிவர்மருக்கு என் மீது அன்பு நிறைந்திருக்கிறதா? அவர் என்னை கைவிட்டு விட்டாரா என்னும் சந்தேகம்தானே இருந்திருக்க முடியும். வானதி, இதோ வந்து நிற்கிறேன். என்னை கண்திறந்து பார் வானதி. இதயத்தில் உன் நினைவாகவே எப்போதும் இருக்கும் உனது அன்பன் வந்து நிற்கிறேன். விழித்து நோக்கு வானதி. உன் உள்ளத்தில் எந்தவித வேதனை சுமையும் இல்லை என்ற திடமான நம்பிக்கையோடுதானே நான் தஞ்சைக்கு மீண்டேன். அதற்குள் உன் விழிகள் சோர்ந்ததேன்? உடல் வாடியதேன்? உன் பவள உதடுகள் நிறம் மாறியதேன்? கொடி போன்ற வடிவுடைய நீ அனல் கண்ட செடியாய் மாறியதேன்? அல்லி மலரின் மென்மையை கொண்ட உன் கரங்களிலே அனல் வீசுவதேன்? சபை மண்டபத்தில் முக்கிய நிகழ்ச்சி நடைபெற்று வரும்போது உன் நிலை குறித்த ஓலை வந்தது. இதோ விரைந்து வந்தேன். தூய உள்ளத்தவளே, தூண்டாமணி விளக்கே, துயரற்று தெளிவுடனே என்னை நோக்கு. அருள்மொழியின் கண்ணீர் தாரை தாரையாக பெருகியது போன்று அவர் மனத்துணர்ச்சி சொற்களாய் பிரவகித்தது. வானதி இவற்றை கேட்டுக்கொண்டுதான் இருக்க வேண்டும். அவள் இதயம் இதனால் அமைதியுற்றிருக்க வேண்டும். தன் இதய கமலத்தில் உறைபவரின் இன்சொல் அவள் வேதனையை தணித்திருக்க வேண்டும். சந்தேகம் எனும் கருமேகம் கவிழ்ந்திருக்க உள்ளம் எனும் வான வெளியில் இளவரசரின் இன்சொல் எனும் முழுமதி தன் நிலவை பொழிந்திருக்க வேண்டும். அருள்மொழியின் கரங்களை மெல்ல எடுத்து வானதி தன் மார்பின் மீது அணைத்துக் கொண்டாள். ஆஹா, அந்த ஸ்பரிசத்திலேதான் இருவருக்கும் எத்தகைய ஆறுதல்!